காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஆறு. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். மீண்டும், செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இதன் பொருள், செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர். மீண்டும், செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T.V. நாராயணன், பழவந்தாங்கல்.